எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பண்ணைக்கு பக்கத்தில் உளுந்து எல்லோரும் போட்டிருக்காங்க. விதைச்சி ஒரு இருபது நாள் இருக்கும். விதைச்சதுக்கப்புறம் மழையே கிடையாதுங்க. ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் தான் மழையே ஸ்டார்ட் ஆச்சு. நம்ம மழை பெஞ்சதுனால வரவே இல்லை. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா முளைச்சி இங்கே பாருங்கள், ஃபுல்லு ஒன்று போல் அழகாக முளைச்சிருச்சு. இந்த மழை வெறிச்சிருச்சு அப்படின்னா இதுக்கு வந்து களை வெட்டுவாங்க. களை வெட்டினாங்கன்னா இன்னும் பார்க்க ரொம்பவே அழகாகவே இருக்கும். சீக்கிரமாக அப்போ தான் வந்து செடி வளரும். களை வெட்டினா தான் சீக்கிரம் வளரும். பாருங்கள், ஃபுல்லுமே உளுந்து தான் விதைச்சிருக்காங்க. முன்னாடி விதைச்சவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய செடியாகவே இருக்குதுங்க. மருந்தெல்லாம் அடிச்சிட்டாங்க. இது கொஞ்சம் லேட்டாக விதைச்சது. மழை வெறிக்கவே இல்லை அப்படின்னா களை வெட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். களைவத்தி வச்சு வெட்ட முடியாதுங்க, கை களையாக பிடுங்குவாங்க. க களைவத்தியை வச்சு வெட்டுறது கொஞ்சம் செடி நல்லாவே இருக்கும். பாருங்கள், ஃபுல்லுமே உளுந்து தான். இங்கே ஃபுல்லாக வர போட்டிருக்காங்க. எங்கள் ஊரில் வந்து உளுந்து கடலை ரெண்டு ஒரு வருஷத்துக்கு ரெண்டே தடவை தாங்க விதப்பே இருக்கும். உளுந்து இப்போ முடிஞ்சதுக்கப்புறம் கடலை போடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் பார்த்திங்கன்னா இடம் தரிசாகவே தான் கிடக்கும். பாருங்கள், ஃபுல்லாகவே நல்லாவே இருக்குது. எல்லா பக்கமுமே செடி நல்லா ஒன்று போல் அழகாகவே முளைச்சிருச்சு. Okay friends, thank you.